நான் யார் தெரியுமா? ஐம்பத்தி நாலு, காட்டுப்பாக்கம். ரெண்டாயிரத்தி பதிமூணில் சிங்கப்பூரிலிருந்து மீனா வந்தாள். அப்பாவை நிலா வீட்டில் வைத்து கவனிக்க சொன்னாள். வீடு வசதி இல்லாததால் கேஃபையில் இருக்கட்டும் என்றேன். புஷ்பாவுக்கும் மீனாவுக்கும் சண்டை வந்தது. புஷ்பா வீட்டை விட்டு தனி வீடு பார்த்து தங்கினாள். அப்பா ஒரு நாள் வெறுப்பில் வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டார்கள். புஷ்பாவிடம் சொல்லி வீட்டுக்கு அழைத்து வந்தேன். அனு ரெண்டாயிரத்தி பதிமூணில் நுங்கம்பாக்கம் ஐடிஐயில் சேர்ந்து சாஃப்ட்வேர் படித்தான். பெப்பில் தான் சென்று வந்தான். ரெண்டாயிரத்தி பதினேழு நுங்கம்பாக்கம் என்ஐஐடியில் இருந்து பெப்பில் வரும்போது விருகம்பாக்கத்தில் மணல் சறுக்கி கீழே விழுந்து விட்டான். பெரிய ஆக்சிடென்ட். வலது கை முழுவதும் காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டியது. எனக்கு போன் செய்தான். ஞாயிறு என்பதால் வீட்டில் இருந்தேன். உடனே சென்று ஆழ்வார் திருநகர் ராயல் ஹாஸ்பிட்டல் சேர்த்தேன். இரண்டு மாதங்கள் கஷ்டப்பட்டான். தெய்வத்திற்கு நன்றி சொன்னோம். தினமும் இரவு கேஃபையில் வந்து தங்கி அப்பாவை கவனித்து வந்தேன். காலை எழுந்து போரூர் வந்து ஆபீஸ் செல்வது கஷ்டமாக இருந்தது. புஷ்பாவுக்கு போன் செய்து வரவழைத்தேன். இரவு அப்பாவுடன் கேயில் தங்க சொன்னேன். சரி என்றாள். அவள் தனி வீடு எடுத்து தங்கி வந்தாள். அவளுக்கு துணையாக அவள் வீட்டுக்கு போய் வந்தேன். பிரபா என்னும் தோழி அருகில் இருந்ததால் அவள் வீட்டுக்கும் போய் வந்தேன். புஷ்பாவுக்கு கேஸ் சிலிண்டர், ஸ்டவ், கட்டில் வாங்கி வந்தோம். கேஃபையில் பிரியாவின் புது டிவி இருந்ததால் பழைய டிவியை புஷ்பாவிடம் கொடுத்தேன். மீனா மீ மலேசியாவிலிருந்து வந்தாள். ஏர்போர்ட்டிலிருந்து வரும்போதே புஷ்பாவை பற்றி பேசி சமாதானம் செய்தேன். சமாதானம் ஆனாள். மீண்டும் புஷ்பா அக்காவை அவ்வப்போது வந்து கவனித்து செல்வாள். அப்பாவை மீனா நல்லபடி கவனித்து வந்தாள். ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பரில் மீனா சிங்கப்பூர் சென்றாள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச்சில் அனு கடைசி தேர்வு எழுதினான். கேம்பஸ் இன்டர்வியூ சென்று வந்தான். கடைசியாக ட்ரீ ஆப்ஸ் கம்பெனியில் வேலை கிடைத்தது. தரமணியில் வேலை கிடைத்ததும் திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபட்டு வந்தோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் மாதம் யமஹா பைக் வாங்கினான். அதில் சென்று வந்தான். அபி எஸ்எஸ்எல்சி தேர்வு எழுதினாள். விடுமுறையில் அபி சிஎஸ்சியில் சேர்ந்து கம்ப்யூட்டர் சென்டர் சென்று வந்தாள். டைப்ரைட்டிங் கிளாஸ் போய் வந்தாள். அனுவும் அபியும் கிட்டார் கிளாஸ் போய் வந்தார்கள். இந்த சமயம் சத்யா ஒரு பிளாட் வாங்க விரும்பினாள். நானும் மீனாவும் கோவூர் ஓம் கோராவில் ஒரு பிளாட் பார்த்து வந்தோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச் மாதம் அட்வான்ஸ் கொடுத்தேன். அபியின் தோழி ரேஷ்மா மூலம் ரெண்டாயிரத்தி பதினாறில் வளசரவாக்கம் அண்ணா தெருவில் ஒரு வீடு இரண்டு பெட்ரூம் வசதியுடன் வாடகைக்கு கிடைத்தது. வீடு மாறினோம். ஆனால் அதில் இந்தியன் கிளாஸ் இருந்ததால் அப்பாவை அழைத்துச் செல்ல முடியவில்லை. மீண்டும் மீனாவிடம் அப்பாவை கேஃபையில் இருக்கும்படி கேட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி இருபத்தி எட்டில் மீனாவின் பிறந்த நாள். அப்பாவிடம் ஆசீர்வாதம் வாங்கினாள். சத்யா, நகேஷா, லட்சா, புஷ்பா, லோகேஷ் வந்திருந்தார்கள்.
கேக் வெட்டி கொண்டாடினோம். போட்டோக்கள் எடுத்தோம். வடபழனி கோயில் சென்று வந்தோம். ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் மாதம் சிங்கப்பூர் புறப்பட்டாள். போகும் முன் புஷ்பாவை அவள் ஓனர் வீட்டுக்கு போகச் சொன்னாள். நான் அனுப்ப மாட்டேன் என்றேன். அதை சொல்ல எனக்கு உரிமையில்லை என்றாள். கடைசி வரை காப்பாற்றுவேன் என்றேன். அவள் போக மாட்டாள் என்று சொன்னேன். ஆனாலும் சிங்கப்பூர் போகும் முன் அவளை கொடைக்கானல் அனுப்பி வைத்தாள். ரெண்டாயிரத்தி பதினாறில் மீனா சிங்கப்பூர் சென்றாள். மீனா பிரியாவிடம் இதை பற்றி சொல்ல, பிரியா நிலவிடம் வேறு மாதிரி சொல்ல பிரச்சனையாகியது. அன்று முதல் நிலாவுக்கும் எனக்கும் விரிசல் வந்தது. புஷ்பாவுக்கு போன் செய்து கேவை வரச் செய்தேன். அப்பாவை கவனித்துக் கொண்டாள். அப்போது அவள் வீட்டை காலி செய்து விட்டாள். காட்டுப்பாக்கத்தில் விசாகாஸ்வினி அப்பார்ட்மெண்ட்டில் அனு பெயரில் லோன் போட்டு ஒரு பிளாட் வாங்கினோம். பால் காய்ச்சும் நாள் அப்பாவை கூட்டிச் சென்றேன். புஷ்பா கடிகாரம் ஒன்றை பரிசாக கொடுத்து அனுப்பினாள். சரோ, நிலாவின் உறவினர்கள், நண்பர்கள், அணுவின் நண்பர்கள் அனைவரும் வந்து சிறப்பித்தார்கள். வீட்டில் சில வேலைகள் இருந்ததால் உடனே வர முடியவில்லை. ஒரு மாதம் ஆகியது. மீனா ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் மாதம் வந்தாள். அப்பாவுக்கு வயிற்றோட்டம் இருந்ததால் உடனே அழைத்து போக முடியவில்லை. அந்த சமயம் லோகேஷ் ஒரு பையனை அழைத்து வந்தாள். இருவரும் விரும்புவதாக சொன்னார்கள். மீனா அவனிடம் பேசிய போது அவன் பெயர் கார்த்திக், ஊர் காஞ்சிபுரம் என்று தெரிந்து கொண்டோம். நல்ல பையனாக தெரிந்தான். நான் இருவருக்கும் பொருத்தமாக இருக்கும் என்று சொன்னேன். மீனாவுக்கும் புஷ்பாவுக்கும் மிகவும் பிடித்திருந்தது. பெற்றோரை அழைத்து வரச் சொன்னோம். சரி என்றான். அவ்வப்போது வருவான். லோகேஷ் பிறந்த நாளை கேஃபையில் கேக் வெட்டி பரிசு கொடுத்து சிறப்பாக கொண்டாடினான். அப்பாவுக்கு வயிற்றோட்டம் நின்றது. ஆனால் மிகவும் சோர்வாக இருந்தார். நிற்கக்கூட முடியவில்லை. ரெண்டாயிரத்தி பதினேழு பொங்கல் கழித்து காரில் அப்பாவை புஷ்பா காட்டுப்பாக்கம் அழைத்து வந்தாள். அவளும் வேறு வீடு பார்த்திருந்தாள். வேனில் அவள் வீட்டு ஜாமான்களை ஏற்றி சென்று விட்டாள். அப்பா மிகவும் சோர்வாக இருந்தார்கள். அப்பாவுக்கு அனு தன் பெட்ரூமை கொடுத்தான். அப்பாவுக்கு எல்லா வசதியும் செய்தான். நான் அப்பாவை கவனமாக கவனித்து வந்தேன்.